ஹலோ வணக்கம். இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். உடம்புக்கு சரியில்லாமல் இருந்துச்சு, கால் நடக்க முடியாமல் இருந்ததுனால வீடியோ போட முடியல. இன்றைக்கி தான் மீன் குழம்பு வச்சுருக்கேன். சால மீன் வாங்கியிருக்கேன். வத்தல் போட்டு விரவி வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கும் குழம்புக்கும். சால மீன் அரை கிலோ சால மீன். இந்த 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 5 பச்சை 6 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய். இந்த தேங்காயில் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா கருவேப்பிலை, ஜீரகம், வெங்காயம், தேங்காயெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். அந்த சட்டியில் மீன் பொரிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அதில் குழம்பு கொட்டி போட்டுக்கலாம். மீனை பொரித்தோன்னா அதில் தாளிச்சு ஊற்றிக்கலாம். இப்போ புளி தண்ணியும் ஊற்றிருக்கேன். புளி தண்ணி ஊற்றி வச்சு மசாலா பொடி போடும். இந்த கரண்டிக்கு 1.5 கரண்டி குழம்பு பொடி எடுக்கேன். ஒரு கரண்டி குழம்பு பொடி, இன்னொரு 3/4 கரண்டி. இந்த அடுப்பில் மீன் பொரிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அந்த அடுப்பில் குழம்பு கொட்டிருக்கேன். இனிமேல் தான் தேங்காயெல்லாம் போடணும். இப்போ மீன் போட்டுக்கலாம் பொரிக்கிறதுக்கு.
அடுத்து மீன் பொரிக்க போட்டாச்சு. இப்போ இதில் குழம்பு நல்லா கொதிக்கிற மாதிரி வந்துட்டு இப்போ நம்ம தேங்காய் போட வேண்டியதுதான். இப்போ அந்த குழம்புக்கு கொதிச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் போட்டுக்கலாம். குழம்பு கூட்டி போட்டாச்சு. தேங்காய், ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் அரைச்சி போட்டாச்சு. நம்ம கொதிச்சோடனே மீன் இதில் போட வேண்டியதான். கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சிட்டு மீன் போட்டுக்கிடலாம். மீன் லைட்டாக பொரிக்கிறதுக்கு வத்தல் தூள் தடவுனேன், இதுக்கு போட்டு வச்சேன். கொஞ்சம் மீன் குழம்பு சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரம் சாரமாக இருக்கும். அவ்வளோதான். ஐஸ் இல்லாத மீன் இது. கொதிச்சுட்டு இப்போ நம்ம இந்த தக்காளியும் பச்சை மிளகாயும் வெட்டி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். உப்பும் போட்டுடலாம். உப்பு போடுறேன். குழம்பு கொதிக்கட்டும், அப்புறம் தாளித்து ஊற்றிடலாம்.
இறக்கும் போது தான் சிலவங்க தாளித்து ஊற்றுவாங்க. அந்த மீன் குழம்பு மீன் பொரிச்ச எண்ணெயிலே தாளித்து கொஞ்சம் ஊற்றுனோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதான் ஊற்றுறேன். கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம் போடுறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். தாளிச்சத்துக்கு கருவேப்பிலை எவ்வளோ எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ தாளிச்சம் மணமாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். மீன் பொரிச்சதில் வச்சாச்சு. நம்ம தாளிச்சத்தில் இந்த வெங்காயத்தையும் போட்டு கிண்டி தாளித்து ஊற்றுனோம்னா மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயத்தையும் தாளிச்சத்தில் போட்டுக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. தாளிச்சதை ஊற்றிடலாங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு நல்லா குழம்பு நல்லா தாளித்து மீன் பொரிச்சதும் தான் இருக்குது. ஒரு நேரத்துக்கு மீன் பொரிச்சாச்சு.
சால மீன் குழம்பு ரெடி. மாங்காய் போட்டால் நல்லாயிருக்கும், மாங்காய் போடலை. அதில் கைப்புளி நிறையா கரைச்சி ஊற்றிருக்கேன். மத்தியான உணவுக்கு மீன் குழம்பு வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க. வீடியோ பாருங்கள். கொஞ்சம் உடம்புக்கு சரியில்ல, வீடியோ போடலை, நான் தொடர்ந்து போடுவேன், பாருங்கள். நன்றி. மீன் குழம்பு ரெடி. நன்றி, வணக்கம்.